இவங்க பேரு பூதத்தாள். இவங்களோட அப்பா ஏழைகளுக்கு தானம் செய்வாங்க. சின்ன வயசுலயே பூதத்தாள் சிவனடியார்களுக்கு அன்னதானம் பண்ணுவாங்க. பரமதத்தனுக்கும் அவங்களுக்கும் கல்யாணம் ஆகுது. பரமதத்தன் ஒரு நாள் ஒரு மாம்பழத்தை கொடுக்கறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பூதத்தாளோட வீட்டுக்கு நிறைய சிவபக்தர்கள் வர்றாங்க. அவளும் தானமா கணவன் கொடுத்த மாம்பழத்தையே கொடுத்துடுறா. கணவன் வந்து நான் கொடுத்த மாம்பழத்தை கொடுன்னு கேக்குறப்போ அவ சிவபெருமான கும்பிடுறா, எனக்கு ஒரு மாம்பழம் கொடுன்னு. சிறந்த சிவபக்தினால சிவபெருமானும் அவளுக்கு ஒரு மாம்பழத்தை கொடுக்கறாரு. அத கணவன் சாப்பிடுறாரு. அப்பதான் புரிஞ்சது, இது சாதாரண மாம்பழம் இல்ல, இது எப்படி வந்துச்சுன்னு கேட்க அவளும் சிவபெருமான் தான் எனக்காக கொடுத்தாருன்னு உண்மைய சொல்ல, கணவன் நீ தெய்வத்துக்கு சமமானவள், உன் கூட வாழ்றதுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு விட்டுட்டு போயிட்டாரு. அவ சிவபெருமான நோக்கி தவம் இருந்து பூத உடலை பெறா. திருவலாங்காட்டுல இருக்க சிவபெருமான பார்க்கணும்னு தன்னோட கைகளாலேயே நடந்து போறா. அவளோட பக்தியை கண்டு மெய் மறந்து போன சிவபெருமான் தன்னோட அடியார்கள்ல ஒருத்தரா அவங்கள சேர்த்துக்கிட்டாங்க. அவங்க பேர் தான் காரைக்கால் அம்மையார்.